வணக்கம், B M MONEY channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. B M MONEY சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. முதலீட்டில் பற்றி இதையும் கேளுங்கள். சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கான பத்து சிறந்த வரி சேமிப்பு முதலீடுகள். முதலீடு செய்வதற்கு முன் மனதில் கொள்ள வேண்டியவை. ஒரு முதலீட்டு இலக்கை உருவாக்குங்கள். அடுத்து, அதாவது நீங்கள் எதற்காக முதலீடு செய்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை நிறைவேற்ற தேவையான பணத்தை டெபாசிட் செய்யுங்கள். எவ்வளவு நேரம் முதலீடு செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, பொது வருங்கால வைப்பு நிதியில் பதினைந்து வருட கால அவகாசம் அவசியம். நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடிய அபாயத்தின் அளவை அறிந்து கொள்ளுங்கள். பங்குகள் அதிக அளவு ஆபத்தை கொண்டுள்ளன. பத்திரங்கள் போன்ற அரசாங்க முதலீட்டு திட்டங்கள் குறைந்த ஆபத்துள்ள மாற்றுகளாகும். எந்த முதலீட்டு விருப்பம் உங்களுக்கு சிறந்தது என்பதை அறிந்து அறிந்து கொள்ளுங்கள். எடுத்துக்காட்டாக, பொது வருங்கால வைப்பு நிதி ஒரு நல்ல வழி. இதில் வட்டி விகிதம் நியாயமானது மற்றும் பணம் பதினைந்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதையும் படியுங்கள். இந்தியாவில் பத்து சிறந்த நீண்டகால முதலீட்டு திட்டங்கள். இறுதி வார்த்தை. முதலீடு என்பது கூடுதல் வருமானம் ஆதாரத்தை உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த வழியாகும். ஆனால் நேரத்திற்கு முன்பே முதலீடுகள் திரும்ப பெறப்பட்டால் அது அதன் நோக்கத்தை இழக்கிறது. பல்வேறு வகையான முதலீடுகள் அசல் தொகைக்கு நியாயமான வட்டி விகிதத்தை வழங்குகின்றன. எனவே முதலீடு செய்வதற்கு முன் இந்த விஷயங்களை கருத்தில் கொண்டு சிறந்த முதலீட்டு திட்டங்களை தேடுங்கள்.
நீங்கள் முதலீடு செய்ய புதியவராக இருந்தால் W W dot always for you dot in உங்களுக்கு சரியான தேர்வாக இருக்கும். W W dot always for you dot in முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். W W dot always for you dot இன்க்கு சென்று உங்கள் முதலீட்டு பயணத்தை தொடங்குங்கள். மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். இது போன்ற நிதி சார்ந்த சந்தேகங்கள், நிதி சார்ந்த கருத்துக்களை அறிய நம்ம நமது B M money channel YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசுவாமி. நன்றி, வணக்கம்.